தலைமுறை ஒரு கோடி கண்ட தமிழுக்கு என் முதல் வணக்கம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அன்பிற்கும் பாராட்டுதலுக்கும் உரிய புரட்சி பாவேந்தர் பேரவையின் ஒருங்கிணைப்பாளர்கள் பெருமைமிகு பாவலர் பெருந்தகை குறள்மொழியார் அவர்களே, பாவேந்தரை பாடுவதும் பேசுவதுமே குறிக்கோள் என்று கருதி வாழ்நாளை ஈரமாக்கிக் கொண்டிருக்கின்ற செந்தமிழ் பேராசான் முனைவர் செயலாபதியார் அவர்களே, இந்த நிகழ்விலே மிகச் சிறப்பாக உரையாற்ற வருகின்றிருக்கின்ற வழக்கறிஞர் பெருந்தகை மோ. கோபால்சாமி ஐயா அவர்களே, முதுகலை தமிழாசிரியர் அம்மா செசிலி அம்மா அவர்களே, இங்கே பெருந்திரளாக என்று சொல்ல முடியாவிட்டாலும் பெரிய உள்ளத்தோடு தமிழ் உணர்வோடு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சான்றோர்களே, இந்த நிகழ்வை மிக அருமையாக வாழ்த்த இருக்கின்ற அருமைக்குரிய தமிழ் பேராசான் முனைவர் ஐயா வளரவி ஐயா அவர்களே, அனைவரையும் இனிய இந்த பொழுதில் நெஞ்சம் நிறைந்த தமிழால் நிறைவாக உங்களை வாழ்த்துகிறேன். புரட்சி பாவேந்தர் பேரவையிலே எளியவனும் பங்கெடுப்பவன், தொடர்ந்து நிகழ்விலே பங்கெடுக்கலாம் என்று நான் எனக்கு மிகுந்த வேட்கை. ஆனால் அண்மை காலமாக என்னால் விரைந்து நடக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டமையினாலே உள்ளத்தைத்தான் அனுப்புகிறேன் தவிர உடலோடு வந்து காட்சி தர முடியவில்லை. என்றாலும் இவர்கள் பணியை நெஞ்சால் வரவேற்று துடிப்பும் எழுச்சியும் தோள்மேல் நிறுத்தி வெடித்த தமிழ் பகையை வீழ்த்துவதற்கு இந்த ஒரு பாவேந்தர் பேரவை எடுக்கின்ற முயற்சியை நெஞ்சார வாழ்த்துகிறேன். பாவேந்தர் பெருந்தகை பாட்டிலே துன்பம் நேர்கையில் யாழெடுத்து இன்பம் சேர்க்க மாட்டாயா என்று சொல்லை சொல்லுவார். அது இந்த நேரத்திற்கு பொருந்தும். இன்றைக்கு தமிழினுடைய பெருமையை வீழ்த்துகின்ற வகையிலே சமற்கிருதம் ஒரு புறம், இந்தி போல் ஒரு புறம் திணிக்கப்பட்டு தமிழ் மேன்மையை இழிக்கின்ற இந்த நேரத்தில் தமிழருடைய நாகரிகம் தொன்மையானது, பழமையானது என்று தொல்பொருள் ஆய்வுத்துறை மூலம் கீழடியிலே சொல்லுகிற பொழுதும் கூட அதை மறுத்து அதற்கு வேண்டிய ஆவணங்களை செய்யாமல் செய்து வருகின்ற ஒன்றிய அரசுடைய நிலைப்பாட்டையும் பார்க்கின்ற பொழுது துன்பம்தான் நேர்கிறது. அந்த துன்பம் நேர்கிற இந்த நேரத்திலே பாவேந்தர் கண்ட தமிழர் அந்த தமிழை யாழெடுத்து இப்படி புதிய உணர்வுகளையும் புதிய எழுச்சியும் ஊட்டுவதுதான் சிறப்பு என்பதனாலே பாவேந்தர் பாடலுக்கு ஒப்ப பல்வேறு தலைப்புகளிலே மாதந்தோறும் அழகழகாக சிந்தனைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கின்ற அந்த பாவேந்தர் பேரவையை நெஞ்சம் குளிர வாழ்த்துகிறேன். இன்னும் சொல்ல போனால் வரலாற்று ஆவணமாக அவர்கள் செய்து வந்த பணியை நெஞ்சார பாராட்டுகிறேன். இரண்டு பேர் உள்ளங்கள் அன்றாடம் எண்ணி எண்ணி பார்த்து பார்த்து தலைப்புகளை மிக அருமையாக தேர்ந்தெடுத்து பாவேந்தரை எப்படியெல்லாம் பெருமைப்படுத்தலாம், அதன் வழி இந்த மக்களுக்கு எப்படியெல்லாம் விழிப்புணர்வு ஊட்டலாம், பகுத்தறிவு ஊட்டலாம், புரட்சியை உருவாக்கலாம் என்ற நிலையை செய்து கொண்டவர்களை நெஞ்சம் குளிர வாழ்த்துகிறேன். இங்கே தலைப்புக்குள் நான் செல்லவில்லை. பாவேந்தரும் காதலும் என்ற தலைப்பிலும் விழிப்புணர்வு சிந்தனைகள் என்ற தலைப்பிலும் விரிவான செறிவான உரையை கேட்கிற உங்களுக்கு முன்னால் நான் தடையாக இல்லாமல் பாவேந்தர் புகழ் ஓங்குக, பாவேந்தர் புகழை பறைசாற்றிக் கொண்டிருக்கிற புரட்சி பாவேந்தர் பேரவை ஓங்குக என்று சொல்லி எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கென்று முழங்கி விடைபெறுகின்றேன். நன்றி.